கன்னியாகுமரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி சூரிய உதயத்தை காண காத்திருந்த சுற்றுலா பயணிகள் மேகமூட்டம் காரணமாக ஏமாற்றம் அடைந்தனர். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சூரிய உதயம் மற்றும் மறையும் காட்சிகளை காணவும், கடலில் படகு சவாரி செய்து திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபத்தை கண்டு ரசிக்கவும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி சூரிய உதயத்தை கண்டு ரசிக்கவும், இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டை வரவேற்று கொண்டாடவும் தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அதிகாலை காலையிலேயே கொட்டு மழையையும் பொருட்படுத்தாமல் ஆண்டின் கடைசி சூரிய உதயத்தை காண குவிந்திருந்தனர். ஆனால் மேகமூட்டம் காரணமாக சூரிய உதயத்தை காண முடியாமல் ஏமாற்றமடைந்தனர். கன்னியாகுமரியில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் படகு சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. காலை சூரிய உதயம் காண முடியாமல் ஏமாற்றம் அடைந்த சுற்றுலா பயணிகள் படகு சேவையும் ரத்து செய்யப்பட்டதால் ஏமாற்றத்திற்கு மேல் ஏமாற்றம் அடைந்தனர். இந்நிலையில் குடும்பத்தினருடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்த சுற்றுலா பயணிகள் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் இடையே புதிதாக திறக்கப்பட்டுள்ள கண்ணாடி இழை கூண்டு பாலத்தையும் கண்டு ரசித்து வருகின்றனர்.